அண்ணன் எவ்வளோ அழகாக இருக்கிறாரு பாருங்க. அவர் பண்ண காரியம் என்னென்னா, இங்க பாருங்க, மணி என்ன ஆகுது? 10 ஆக போகுது. இங்கே பாருங்க, இந்த கடை வாசலில் படுத்து வந்து மூத்திரம் பேஞ்சிட்டு போகிறான். இதுதான் கடை வாசலில் படுத்து வந்து இங்கே பாருங்க, அவ்வளோ அழகாக இருக்காரு. நல்லா பச்சூர் பொழுது. இந்த குடியால் எந்த வேலை பாருப்பான், தூங்கி வந்து தண்ணி வாங்கி, டீ கடையில் தண்ணி வாங்கி குடிக்கிறாரு. முடியெல்லாம் தலை எப்படி இருப்பார், தண்ணி கூட எங்கே பாரு, எங்கே ஊற்றுறாரு பாரு தண்ணி. பாரு, வாயில் தண்ணி கூட ஊற்ற முடியாமல் இந்த குடி தேவையா? எவ்வளோ அழகாக படிச்சாரா, போலீஸா, என்ன அதிகாரின்னு தெரியல. ஃபேமிலியில் இது போல் எதுக்கு இந்த குடினா? இந்த குடியால் உன் வாழ்க்கை வீணாக போகலாண்ணா. பார்க்குறது அண்ணன் போலீஸ் போல இருக்காரு. எங்கேயும் கேட்டிங்க நீங்கள் பாருங்கள், நீங்களே பாருங்கள். ஏன்னா குடிக்கிற என்ன விஷயம்? ஏன் ரோட்டில் படுத்துனாரு? ஆ என்னண்ணா ரோட்டில், அதுவாக ரோட்டில் படுத்துனுலாமா? நல்லா இருக்கிறீங்க, குடும்பம் இருக்குது, ஃபேமிலி இருக்கும், பசங்க இருக்கும். நீங்கள் உங்கள் வயசுக்கு படிக்கிற வயசில் கல்யாணம் ஆகிற வயசில் பொண்ணு பசங்க இருக்கும். இந்த குடியால் ரோட்டில் பாரு, எல்லாம் காரி முயிறானுங்க. உன்னை படுக்கிற இடத்துல தண்ணி ஊற்றி வச்சுக்கிறானுங்க. நீ மூத்திரம் பேஞ்சுன்னு திட்டுறான். ஏன் அதுக்கு இது இங்கே சொட்டு மூத்திரம் எதுக்கு இது? இந்த வாழ்க்கை ஏன்னா இது போல் குடிக்கிறீங்க? குடியை உள்ளானா? ஆ தேவையா இது? தண்ணி தண்ணி குடி, தண்ணி தண்ணி கேட்கிறார், தண்ணி குடி. இது போல் ரோட்டில் 10 மணிக்கு வந்து அவன் கடை கூட திறக்க முடியலண்ணா. ஆ தண்ணி குண்ணா, தண்ணி குடி, தண்ணி குடி, வயிறு எரியுது போலுது. தண்ணி கூட வாயில் கரெக்டாக ஊற்றி குடிக்க முடியல. அதனால் 2 ஜக்கு தண்ணி குடிச்சதோட. மக்களே கோச்சிக்காதீங்க, நண்பர்களே, உறவுகளே, அண்ணன்மார்களே, தம்பிமார்களே, குடியால் வாழ்க்கை தான் போவோம். குடிக்காதீங்க தயவு செய்து, காலை தொட்டு வணங்கி கேட்குறேன். இந்த பாரு அண்ணன் எவ்வளோ எப்படி இருக்காரு பாருங்க. மூத்திரம் மேஞ்சின்னு அது பாருங்க, பஸ்ஸில் ஏற போகிறாரு பாருங்க, மூத்திரம் மேஞ்சின்னு யார் போகிறாங்க வராங்கன்னு தெரியாமல் எப்படி ஏறுறாரு பாருங்க. லிங்கி ஓய்வு தண்ணி பாருங்க, மூத்திரம் அது தண்ணி இல்லை, அவர் ஃபுல்லாக மூத்திரம். எப்படி ஏறுறாரு பாருங்க, ஏற முடியாமல். இதெல்லாம் பாருங்க, அவர் நின்ன இடம் மூத்திரம் இது. அங்கே மூத்திரம் பேஞ்சு நல்லா திட்டி அனுப்பிச்சாங்க. பஸ்ஸில் எங்கே உட்கார போகிறாரு தெரியல, எங்கேயோ போய் உட்காந்துட்டாரு. கையை கட்டுறாரு பாரு.